கன்னி ராசி, கன்னி ராசின்னு சொல்லவா இல்ல கஷ்டப்படுற ராசின்னு சொல்லவாங்க? எவ்வளவுங்க ஏமாற்றத்தை தொடர்ந்து தாங்கிட்டு வருது. எங்களுக்கு அதிபதி என்னவோ புதன் பகவான் தான். ஆனா புத்தியும் செயல்பாடும் எங்களுக்கு தெளிவா இருக்கு. ஆனா எங்க நாங்க ஏமாறோம்னு தெரியலங்க. அன்பால எல்லார்கிட்டயும் அடிமைப்பட்டு கிடக்கும். பொய்யான அன்புக்கு தான் இன்னும் அதிகமா ஏமாந்து போய் நிக்கிறோம். கன்னி ராசி அப்படின்னாவே புத்தி கூர்மை தான். எனக்கு தெரியுது அவங்க எங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரியுது. இருந்தாலும் அந்த பாசத்தை வச்ச அன்பை அதை வந்து எடுக்க முடியல. இதுதான் இன்னைக்கு கன்னிராசியுடைய நிலைமை. எவ்வளவு உழைத்தாலும் சரி, கரெக்டா திட்டமிட்டு செயல்பட்டாலும் சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல சறுக்கல் வருது. குடும்பத்துக்காக எங்களுடைய நல்லது கெட்டதை கூட நாங்க மறைச்சுக்கிறோங்க. எங்களோட தேவைகளை விட்டுடுறோம். ஆனா குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியுமா நினப்பு? நான் என்னவோ எனக்காக மட்டுமே சுயநலமா வாழ்ற மாதிரி யோசிக்கிறாங்க. கன்னிராசி சேர்ந்த ஆண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருமே இந்த நிலையில தான் இருப்பீங்க. உங்களை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒருத்தங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா பெத்தவங்களே உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குங்கிற மாதிரி நினைப்பாங்க. உங்களுக்கு வந்து அந்த உணர்ச்சி இல்லைன்னு கூட ஒரு சில நேரங்களில் யோசிப்பாங்க. பாசம் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க எந்த அளவுக்கு கோழியா இருக்குங்கிறத உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியுது. நீங்க வச்ச பாசத்தை கூட அவங்களுக்கு புரிஞ்சுக்க கெப்பாசிட்டி கிடையாது. அவங்க தேவைக்காக உங்க பாசத்தை பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட ஒரு மாதிரி பாவப்பட்ட ராசியாக வலம் வரக்கூடிய கன்னி ராசிக்கு தப்பா நினைச்சுக்காதீங்க. எல்லாரையும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறதுனால தான் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் இறங்கி நிக்குது. அப்ப நான் வந்து யாருக்கும் பாவம் பார்க்க கூடாதா, எல்லாருக்கிட்டையும் நான் வந்து கோபதாபமா இருக்கணுமான்னு கேட்டா அதுவும் கிடையாது. விழிப்புணர்வோடு செயல்படுங்க. ஃபர்ஸ்ட் தலைப்பு பார்த்துக்கோங்க. மறுபிறவி எடுக்கக்கூடிய கன்னி ராசி ஜனவரி 28ஆம் தேதி முதல் நிகழக்கூடிய அதிசயங்களால கன்னி ராசியுடைய வாழ்க்கை நிலை பிரகாசமா இருக்க போகுது. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் கன்னி வந்து உயிரே போனாலே செய்யக்கூடாது. அது என்ன? இந்த அதிசயங்களால உங்க வாழ்க்கை நிலை எந்த மாதிரி நல்ல விதத்துல மாற போகுது எல்லாத்தையுமே இப்ப தெளிவா பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் கன்னி ராசிக்காலுக்கு எதனால இந்த அதிசயம் வாழ்க்கையில நிகழ போகுது அப்படின்னா, குருவினுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமா நல்லது நடக்க போகுது. அதாவது நவகிரகங்களே முழுசா நல்ல விஷயத்த மட்டுமே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். ஒருத்தங்க வந்து ஜாதகத்தை எடுத்துட்டு என்கிட்ட வராங்கன்னு வைங்களேன், மா என்னன்னே தெரியல, எங்களுக்கு வந்து பெருசா எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எதுவுமே செஞ்சா தடையாவே நிக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாங்க பாக்குறது சனீஸ்வர பகவானை பார்ப்போம். அவருடைய பார்வை எங்கெங்க விழுது, எதனால இவங்களுக்கு இந்த மாதிரி தடைகள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். இவர் இருக்கிறப்போ ஏன் உங்களுக்கு நல்லது நடக்கல அப்படின்றத பார்ப்போம். சோ மத்த கிரகங்கள் உங்களுக்கு தடைகளை தாமத்தை ஏற்படுத்தினாலும் குரு பகவான் உங்களுக்கு வந்து கவசம் மாதிரி பாதுகாத்து நிப்பார். அவருடைய அமைப்பு உங்களுக்கு சரியாக இல்லாத பட்சத்தில் தான் கொஞ்சம் கஷ்டங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கும். அப்படி பாக்குறப்போ பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதனால கன்னி ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் நிகழப்போகுது. இன்னும் சொன்னா இந்த தனக்காரகன் ஜீவகாரகன் சொல்லக்கூடிய இவரால அனைத்து விதங்கள்லயும் கெடுபலன்கள் நீங்கி நல்ல பலன்கள் அதிகமாக அடைய போறீங்க. குருடைய பார்வை இருந்தா அனைத்துமே நல்லதுன்னு தெரியும். அதே மாதிரி பணத்திற்கு அதிபதியும் குரு பகவான் தான். தனக்காரகன்னு இவர் வந்து குறிப்பிட்டு சொல்றது இதனாலதான். இவருடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருந்தாவே சரிங்க, பணத்துக்கு ஒரு குறையும் இருக்காது, நல்ல செல்வ செழிப்போட வளம் வரலாம். இதனாலதான் வியாழக்கிழமைகள்ல குரு பகவானை யார் ஒருத்தவங்க தொடர்ந்து வழிபாடு செய்றீங்களோ அவங்களுக்கு நிதி நிலைமை நல்லா இருக்கும், பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும், தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், பணத்துக்கு குறைவே இருக்காதுங்கிறது நம்ம சொல்லுவோம். குரு பகவானுடைய பார்வை இருந்தா நமக்கு நடக்கிறது நல்லதா நடக்கும், ஓகே பணம் கிடைக்கும்னு சொன்னீங்க. அது மட்டும் தானான்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பேருக்கும் இவர் தான் பொறுப்பு. இவரை நீங்க வழிபாடு செஞ்சா குழந்தை பேரும் கிடைக்கும். புத்தி நல்லா ஷார்ப்பா வேலை பார்க்கும். சரிங்களா? ஜாதகத்துல குரு பகவான் நல்ல நிலையில இருக்காரு அப்படின்னாக்கா அவங்க வாழ்க்கையில ஒரு குறையும் இருக்காது. நம்மளாம் நிறைய பேரை பார்த்திருப்போம், நல்லா வாழ்ந்தவங்களாம் அடுத்த தலைமுறையில ஒண்ணுமே இல்லாத போயிருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாம் இப்ப வந்து இந்த தலைமுறையில ரொம்ப அற்புதமா செல்வ செழிப்போட வளம் வந்துட்டு இருப்பாங்க. அப்படி பாக்குறப்ப அவங்களோட ஜாதகத்துல குரு பகவான் நல்லா உச்ச நிலையில இருப்பார். சரிங்களா? அதுதாங்க கன்னிராசிகளுக்கு இப்ப வந்து நடக்க போகுது. இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியினால அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. கேட்கறதுக்கே நல்லா இருக்குமா, கொஞ்சம் தெளிவா சொல்லேன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியினால உங்களுக்கு நடக்கூடிய பொது பலன்களை நான் சுருக்கமா சொல்றேங்க. அதுக்கப்புறம் விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். குரு பகவான்ல பலவிதமான நன்மைகள் பெற போறீங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே துளங்க போகுது. எடுத்த வேலையை உரிய காலத்துல சிறப்பா செய்து முடித்து அதுல வெற்றி அடைவீங்க. அதே மாதிரி இத்தனை நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே இப்ப சிறப்பா செய்து முடிச்சிருவீங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பாராட்டுக்கு உள்ளாகும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்கள் உங்களுக்கு அதிகமான நன்மைகளுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உங்களுடைய கஷ்டத்திற்கும் நஷ்டத்திற்கும் அவர்கள் துணை நிற்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல குறிப்பா பிப்ரவரி 28ஆம் தேதி முதல் கன்னிராசியுடைய வாழ்க்கையில நஷ்டமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாதுங்க. அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்ட போகுதுங்க. குறிப்பா இந்த வக்ர நிவர்த்தியினால கன்னிராசிகளுக்கு பொருளாதாரம் நல்லா வளர்ச்சியில இருக்கும். திடீர்னு பண வரவு இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மேம்பட்டு இருக்க போகுது. இது மகிழ்ச்சியும் திருப்தியும் அதிகமா கொடுக்க போகுது. நிறைய பணம் கைக்கு வர்றதுனால வருமானம் அதிகமாக போகுது. ஒட்டுமொத்த பொருளாதார நிலையிலுமே உயர்வை அடைய போறீங்க. ஆனா இது மட்டும் இல்லைங்க, சில சவாலான சூழ்நிலையில கூட இப்போ வந்துட்டு அழகா சமாளிச்சு வெற்றி அடைஞ்சிருவீங்க. வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்க புதிய திட்டங்களை தீட்டி அதுல வெற்றி அடைவீங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கு. குருவினால உங்களுடைய வாக்கு வன்மையினால பிரச்சனைகளை எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டிடுவீங்க. ஆன்மீக சிந்தனைகள்லாம் மேம்படும். புதுசா ஆலயங்களை தேடி சென்று வழிபாடு செய்வீங்க. குடும்பத்தை நல்ல வளர்ச்சி இருக்கும். உற்றார் உறவுக்காரர்கள் நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு உயர்வை தருவாங்க.
அனாவசியமான இடைஞ்சல்கள், நெருக்கடிகள் எல்லாமே இப்ப விலகுது. நான் தலைப்புல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், எச்சரிக்கை மாதிரி. என்னன்னா, உசுரே போனாலும் இந்த விஷயத்த வந்து கன்னி செய்யக்கூடாதுன்னு. அது என்ன தெரியுமா? மத்தவங்களுடைய பேச்சை கேட்கறது. ஓகேங்களா? அதே மாதிரி மத்தவங்க சொன்னதை நம்பி நீங்க வந்துட்டு ஒரு செயல்ல இறங்குறது. இது ரெண்டுமே செய்யக்கூடாது. ஒருத்தர் பேச்சையும் கேட்கக்கூடாது, ஒருத்தருடைய செயல்பாடுகளையும் கூர்ந்து கவனிக்கணும். அதற்கு ஏத்த மாதிரி தான் நீங்க செயல்படணும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதாங்க செயல்படுத்தணும். இதை மட்டும் கன்னிராசி கரெக்டா செஞ்சுட்டீங்கன்னா போதும், நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். புதுசு புதுசா ஆராய்ச்சிகள்ல ஈடுபடுவீங்க. திடீர்னு தொலைதூர பயணம் போயிட்டு வருவீங்க. உடல் ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் விலகி நல்லா சுறுசுறுப்பா வளம் வர போறீங்க. இருந்தாலும் வந்து உடல் ஆரோக்கியத்து மீது அக்கறை கொள்றது எப்படின்னா, யோகா பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. உடல் நலத்தையும் சரி மன வளத்தையும் சரி நல்லா வலிமைப்படுத்தி வச்சுக்கோங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய தொழில்ல ஆண்களும் சரி பெண்களும் சரி, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ படிப்படியான வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார நிலையில உயர்வை அடைவீங்க. போட்டியாளர்கள்லாம் உங்களுடைய தொழில் யுக்தியை பார்த்து பின்வாங்குவாங்க. உங்ககிட்ட போட்டி போடுறதெல்லாம் நடக்காத காரியம் அப்படிங்கிறத உணர்ந்துப்பாங்க. அரசு வகையில சில சலுகைகள் உங்களை தேடி வரும். மனசுல ஏற்பட்ட இனம் புரியாத வேதனைகளும் பயங்களும் முற்றிலும் உங்களை விட்டு விலக போகுது. உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறவங்க ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா தெய்வ தட்சணை பார்க்காம திருத்திருவீங்க. அவங்க குறை என்ன பண்றாங்களோ அது. ஏன்னா சிறு குறைகள் தான் பெரிய தப்பு நடக்கிறதுக்கான துவக்கம்ங்கிறத உணர்ந்தவங்க கன்னிராசிக்காரங்க. அது சின்ன பிரச்சனை கூட விட மாட்டாங்க. உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் நண்பர்களும் கூட்டாளிகளும் வரவேற்பு கொடுப்பாங்க. பெரியவங்களை தேடி தேடி போயிட்டு ஆசீர்வாதம் பெறுவீங்க. நேர்மையா செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும். உங்களுடைய முடிவுகளை பயமின்றி செயல்படுத்துவீங்க. குடும்பத்தார்கிட்ட அனுசரணை நடந்துப்பீங்க. இத்தனை நாளா உங்களை ஏமாத்தியே பழக்கப்பட்டவங்களாம் இனி உங்களை ஏமாத்தவே முடியாது. அதே மாதிரி நெடுநாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பூர்த்தியாகும். இப்படி தெளிந்த சிந்தனையினால மத்தவங்களுக்கு அறிவுரை கூறுவீங்க. உங்களை சார்ந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுப்பீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதுல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு விசா கிடைக்கும். அதே மாதிரி காணாமல் போயிருந்த பொருட்கள் எல்லாம் மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல புத்திர பாக்கியம் கிடைக்கும். இது உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமா நல்ல முன்னேற்றம் இருக்கும். மேல் அதிகாரிங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் தக்க சமயத்துல உங்களுக்கு உதவிகரமா நிப்பாங்க. அதே நேரம் வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனா எப்பவுமே கன்னி ராசிக்கு ரொம்ப பொறுப்பானவங்க, நிதானமா செயல்படக்கூடியவங்க. உங்களுக்கு அலுவலக ரீதியான பயணங்கள் உண்டுங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். அதிக முதலீடு பண்ணாம வியாபாரத்தை பெருக்குவதற்கான சிறு முதலீடே உங்களுக்கு போதுமானதுதாங்க. அதே மாதிரி போட்டியாளர்களை சாதுரியமா சமாளிச்சிருவீங்க. உபரி வருமானத்திற்கான வழி உண்டு. எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பீங்க. கணக்கு வழக்குகளை சரியா பார்த்துப்பீங்க. அரசாங்கத்துக்கிட்ட இருந்தும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. இதுவே உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறவங்க அவங்களுக்கு தேவையான பயிற்சிகளையுமே கொடுப்பீங்க. அந்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துல பாராட்டுகளை பெறுவீங்க. கட்சி தொண்டர்கள் மத்தியில ஆதரவு நல்லா இருக்கு. யாரையுமே பக்கத்து கொள்ளாம உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றி அடைய போறீங்க. நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உயருங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் குவிய தொடங்கும். வாய்ப்பு மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா போதும், எல்லா விதங்களையும் வெற்றி உண்டு. சக கலைஞர்களே உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. உங்களுக்கு பாராட்டுகளும் பரிசுகளும் குவிய போகுது. பேரும் புகழுமோட நல்ல உற்சாகமா வலம் வர போறீங்க. அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த வருமானமும் கிடைக்கும். அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. திருமணம் தடையில இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல திருமணம் நல்ல விதத்துல நடந்து முடியும். உத்தியோகம் கிடைக்கும். புனித பயணங்கள் போயிட்டு வருவீங்க. குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. முக்கியமான பிரச்சனைகள்ல கொஞ்சம் அமைதியா இருந்து பிரச்சனையை பெருசாகாம பாத்துக்கோங்க. அதுவே தன்னால சரியாகிடும். அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. திட்டமிட்டு படிச்சீங்க அப்படின்னாக்கா நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான மதிப்பெண்களை பெற முடியும். மற்றபடி படிப்புக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நீ எதிர்பார்த்த மானியங்கள் கிடைக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால கன்னிராசிகளுக்கு எந்த அளவுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்போம். இப்ப நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். கன்னிராசி உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட உங்களுக்கு இந்த குரு பகவானை வக்ர நிவர்த்திங்கிறது யோகத்தை கொடுக்குது, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குது, வெற்றியை கொடுக்குது, பதவி உயர்வு கொடுக்குது, புனித யாத்திரைக்கு போயிட்டு வர்றதுக்கான பாக்கியத்தை கொடுக்குதுங்க. இது மட்டும் இல்லாம குடும்பத்தில் நிம்மதி இருக்க போகுது, எதிர்பார்த்த வரவு கிடைக்கும், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும், உடல் பாதிப்புகள் விலகுது, வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், தடைப்பட்ட செயல்கள் எல்லாமே இப்போ வெற்றியை கொடுக்கும். மேலும் செல்வாக்கு உயருது, விருப்பங்கள் நிறைவேறுது, பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் மாறியது, சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்பட போகுது, திருமண வயதுல இருக்கிற நல்ல வரன் தேடி வருதுங்க. இந்த குருவுடைய சாதகமான நாட்களை சனி பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை கொடுக்கிறார். பொருளாதாரத்துல இந்த தடைகளை விலக்கி வைக்கிறார். தம்பதிகளுக்கிடையே இருந்த சச்சரவை விலக்கி ஒற்றுமையை பலப்படுத்துறாரு. உடல் பாதிப்புகள் விலகுது, அதிர்ஷ்டம் ஏற்படுது, சங்கடங்கள் விலகுது, வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு சனீஸ்வர பகவான். இவரை தொடர்ந்து ராகு கேதுனுடைய சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான நாட்கள்ல நிம்மதியான நிலை, குடும்பத்துல இருந்த குழப்பம் விலகுது, வரவுல இருந்த தடைகள் விலகுது, செல்வாக்கு அந்தஸ்துக்கு ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி இழுபறியாக இந்த செயல்பாடுகள்ல உடனடியான மாற்றம் உண்டு. இது திருமணமான தம்பதிகளுக்கிடையே உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கூட்டு தொழில் இந்த சங்கடங்களும் மறையுதுங்க. அடுத்த சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான நாட்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் இவர் என்ன செய்வார்னா முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்குறாரு. வேலையில பதவி உயர்வு, விரும்பிய இடத்துல இடமாற்றம், அரசு வழியில ஆதாயம் கிடைக்குது, தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், வருமானம் உயருதுங்க. சோ இவர்களை தொடர்ந்து பொதுவா குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியினால எதிர்பார்த்த இடங்கள்ல முன்னேற்றம், பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி, பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேருது. தொழில் வழியா வருமானம் அதிகமாகுது. சிலருக்கு எதிர்பார்த்த பதவிகளும் பொறுப்புகளும் வந்து சேருதுங்க. அடுத்தது தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில இருந்த தடைகள் விலகுது, லாபம் அதிகரிக்குது. சிலர் புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க, அந்த நினைப்புக்கு தகுந்த மாதிரி தொழில நல்ல வளர்ச்சி கிடைக்கும். வருமானத்தை உயர்த்துவதற்கான திட்டமிட்டு செயல்படுவீங்க, விற்பனை அதிகரிக்குது. அடுத்ததா பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறுதுங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. தடைப்பட்ட பதவி உயர்வு வருங்க. விரும்பிடத்துக்கு இடமாற்றம் ஏற்படுதுங்க. அடுத்ததா பெண்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய இந்த சஞ்சார நிலையினால குழப்பங்கள் மறையுதுங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம், உடல் பாதிப்புகள் விலகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை உண்டாகுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல அடுத்தடுத்து நடக்குதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுல நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணங்கள் நிறைவேறும். விருப்பப்பட்ட கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். ஸோ கல்வி நிலையில நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்பு விலகுது. சுவாச பிரச்சனை, பிபி, சுகரு, நரம்பு இந்த மாதிரியான பாதிப்புகளால சங்கடத்துக்கு ஆளான நீங்க இனி அதுல இருந்து முழுசா நிவாரணம் கிடைக்குங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் தீருது. பணவரவு அதிகமா கிடைக்கும். சிலர்லாம் புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. பண வரவால சொத்து சேர்க்கை உண்டாகுது. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. வீட்லயும் சுப நிகழ்ச்சிகள் நடக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆனதினமும் காலையில குலதெய்வ வழிபாடு உங்களுடைய குறைகளை நீக்கி நிறைவான செல்வத்தையும் நிலைத்த செல்வாக்கையும் கொடுப்பாங்க. அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். குருவுடைய இந்த பார்வையினால ஒரு குறையும் இல்லை. சந்திரனை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் புதனை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு அறிவும் செயல்திறனும் ரொம்ப உயர்வா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தியினால நினைச்சதை சாதிப்பீங்க. எதிர்பார்த்ததை எல்லாத்தையுமே அடையக்கூடிய நிலை உண்டாகுது. திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத வெற்றி ஏற்படும். இதே பணியாட்களை பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் நிறைவேறுது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு வருமானம் உயருதுங்க. மேலும் இவருடைய பார்வையினால உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய புதிய சக்தி கிடைக்கும். செல்வாக்கு உயரும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். துணிவுடன் செயல்பட்டு நினைச்சதை அடைவீங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் விலகுது. திருமண வயதுல நல்ல வரன் அமையும். வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெறக்கூடிய யோகம் உண்டாகுது. குருவுடைய பார்வையினால உங்களுடைய குறைகள் அனைத்துமே தீர்ந்து போகுதுங்க. இவரே உங்களுக்கு சாதகமாகக்கூடிய இந்த நேரத்துல சனி பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கிறாரு. உடல் பாதிப்புகளை விலக்கி வைக்கிறாரு. வழக்கு விவகாரத்துல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறாரு. வேலை தேடுறவங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். செல்வாக்கு உயருது. எதிரிகள்லாம் உங்ககிட்ட சரணடைவாங்க. போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க.
இவரை தொடர்ந்து ராகுகேதுடைய சஞ்சாரம் குருவுடைய சாதகமான நாட்கள்ல குழப்பங்கள் விலகுது, வீண் சிந்தனைகள் மாறியுது, செயல்பாடுகள் இருந்த இழுபறி நிலை மாறுது, ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க, இழப்பு சங்கடம் எல்லாமே மறையுது. குறிப்பா குடும்ப வாழ்க்கையில தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகளும் மாறியுது. கூட்டு தொழில்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் விலகி நண்பர்கள் மத்தியிலும் சரி, உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி நல்ல செல்வாக்கோட வளம் வர போறீங்க. இவர்களை தொடர்ந்து சூரிய பகவானோட சஞ்சாரம். இவர் உங்களுக்கு முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கிறாரு. பணியாட்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், அரசு வழியில ஆதாயம் கிடைக்கும், தொழில் முயற்சியில வெற்றி உண்டு, லாபம் அதிகமா கிடைக்குதுங்க. அடுத்தா பொதுவா சொல்லணும்னா குருவினால செல்வாக்கு சொல்வாக்கு உண்டாகுது, நினைச்சது நடக்கும். மேலும் செவ்வாயும் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. தொழில நல்ல வருமானம் அதிகமாகும், அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்குது, பணியாட்களுக்கு மற்றும் கலைஞர்களுக்கு உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்குதுங்க. அடுத்த தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ முதலீடு செய்து முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற நிலையில இனி உங்களுக்கு முன்னேற்றம் தாங்க. இனி எல்லாமே மாறுது. புதிய யுக்திகளால தொழிலை விரிவு செய்வீங்க, லாபத்தை அதிகப்படுத்துவீங்க. சில வந்து புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த தொழிலுக்கான உதவிகள் தேடி வரும். தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தருக்குள்ள கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நெருக்கடி மாறுது, பதவி உயர்வு, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்குதுங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், திறமைக்கேற்ற பொறுப்புகள் உண்டாகுது. கூலி வேலை செய்யறவங்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் உயருதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு வெளிப்படுங்க. கணவர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சச்சரவுகள் நீங்குது. திருமண வயதுல இருக்கவங்க திருமணம் கைகூடி வருங்க. சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், பொன் பொருள் சேருதுங்க. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல அடுத்தடுத்து நடக்குதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையினால பொதுத் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணங்கள் இப்ப நிறைவேறுதுங்க. விரும்பி கல்லூரியில விரும்பிய பாடத்துல இப்ப இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நெஞ்சு வலி, வயிற்று வலி, உடல் பலவீனம், சுவாச பிரச்சனை, பிபி, சுகர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்பால சங்கடத்திற்கு ஆளான நீங்க இனி சிகிச்சைனால முழுசா குணமடைவீங்க. உடல்நிலை ரொம்ப சீரா இருக்குதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு அதிகரிக்குது. உறவுக்காரங்க உங்களை தேடி வருவாங்க. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. குலதெய்வ அருளாசினால குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து குறைகளும் தீருதுங்க. சுப நிகழ்ச்சியில அடுத்தடுத்து வீட்டுல ரெடி ஆகும். பிள்ளைகளாலையும் உங்களுக்கு பெருமை உண்டாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல விஷ்ணு மற்றும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதனால நினைத்த காரியங்கள் கைகூடும். மேலும் நிறைவான செல்வமும் நிலைத்த செல்வாக்கும் கிடைக்குதுங்க. அடுத்தது சித்திரை நட்சத்திரம். குரு அருளால இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மை தாங்க. அது என்னன்னா குருவினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்குது. இதனால சங்கடங்கள் விலகுது. துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை அடைவீங்க. குலதெய்வ அருள் கிடைத்திருக்கு. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் விலகுது. சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுதுங்க. மேலும் பணவரவு திருப்திகரமா இருக்க போகுது. வீடு கட்டி குடியேறக்கூடிய நிலை இருக்கு. சிலருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்படுதுங்க. குருவினுடைய அருளாசினால நடக்கிறது எல்லாமே நன்மையாவே நடக்க போகுது.
இவர் உங்களுக்கு சாதகமான கூடிய இந்த நேரத்துல சனி பகவானோட சஞ்சார நிலை எப்படி இருக்குன்னா அதிர்ஷ்டத்தை உண்டாக்குறாரு. வழக்கு விவகாரத்தை கூட உங்களுக்கு வெற்றியாக மாத்தி கொடுக்குறாரு. வேலைக்காக முயற்சிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மேலும் சனி பகவானால வீண் பிரச்சனை, பிள்ளைகளால சங்கடம், சொத்துல இருந்த பிரச்சனை, வழக்குல இருந்த தடை எல்லாமே மறையுதுங்க. இவரை தொடர்ந்து ராகுடைய சஞ்சாரம் குருவுடைய ஆதரவு நாட்கள்ல குழப்பங்கள் மறையுது, இழுபறிகள் மறையுது, ஆசைகள் நிறைவேறுது, தம்பதிகளுக்கிடையே இருந்த வந்த பிரச்சனைகளும் மறையுதுங்க. இதுவே தொழில் ரீதியா பார்த்தோம்னா கூட்டு தொழில்ல உங்களுக்கு கூட்டாளிங்க கிட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறுது, தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், உடல்நிலை சீராகுது, அதிர்ஷ்டம் உண்டாகுதுங்க. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் கூட இப்ப வெற்றியாக மாறுது. இவர்களை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் குரு பகவானுடைய ஆதரவு நாட்கள்ல எப்படி இருக்கும்னா இவருடைய சஞ்சாரத்தினால சங்கடங்கள் தீருது, பதவி உயர்வு கிடைக்குது, அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்குதுங்க, தொழில லாபம் அதிகமா கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சா கூட அந்த நினைப்புக்கு தகுந்த மாதிரியான உதவிகள் தேடி வருங்க. இப்ப பொதுவா சொல்லணும்னா குருவினுடைய இந்த வக்ர நிவர்த்தியினால கன்னி ராசிக்காரில் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகுது, வருமானம் அதிகமா கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவிகள் பொறுப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருதுங்க. இது சொந்தமா தொழில் செய்யறவங்க, ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில அக்கறை அதிகமாகுது. புதிய முதலீட்டுல லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பின் காரணமா தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழிலை விரிவு செய்வீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தருக்கு கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரிங்க, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்த நெருக்கடிகள் நீங்கி உங்களுடைய உழைப்பிற்கு மதிப்பு அதிகரிக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும், புதிய பொறுப்புகள் ஏற்படுது, செல்வாக்கு உயருது, எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு வருதுங்க. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுது, உடல் பாதிப்புகள் நீங்குது, திருமண வயதுல இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வருங்க, வாழ்க்கை துணைக்கிட்டையும் இணக்கமான நிலை ஏற்படுதுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அடுத்தது கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்குதுங்க, விரும்பி கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். மேலும் மேற்படிப்புக்காக வெளிநாட்டுக்கு வெளிமாநிலத்துக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா அந்த எண்ணங்கள் எல்லாமே இப்ப நிறைவேறுங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு நெஞ்சு வலி, வயிற்று வலி, சிறுநீரக கோளாறு, சுவாச பிரச்சனை, பிபி, சுகரு, அல்சரு, மன அழுத்தம் இந்த மாதிரியான உடல் பாதிப்புகளால அவதிப்பட்டு வந்த நீங்க இனி முழுசா குணமாகிடுவீங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய இந்த சஞ்சார நிலையினால எல்லா விதங்கள்லயும் நன்மை உண்டு. பண வரவுல திருப்தி உண்டாகும். புதுசா பூமி வாங்கக்கூடிய, வீடு கட்டக்கூடிய, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீட்லயும் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்குதுங்க. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், தினமும் காலையில நீராடி சூரிய பகவானை வழிபாடு செய்ய அல்லல்கள் தீரும், அதிர்ஷ்டம் உண்டாகும். மேலும் நிறைவான செல்வமும் நிலைத்த செல்வாக்கும் கிடைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, குரு பகவான் இந்த வக்ர நிவர்த்தியினால கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்னு சொல்லலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில பரிகாரங்களை சொல்றேங்க. அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஆலயத்துக்கு போயிட்டு அடிக்கடி அவரை வழிபாடு செய்து வர்றதுனால சிக்கலான பிரச்சனைகள் கூட இப்ப வந்து தீர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். சிறப்பான பரிகாரம் கேட்டீங்கன்னாக்கா சர்க்கரை பொங்கல் செய்து புதன்கிழமைகள் தோறும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு பிரசாதத்தை கொடுத்துட்டு வாங்க. நல்ல முன்னேற்றத்தை உங்க வாழ்க்கையில உணர முடியும். அதே மாதிரி அனுதினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ சாஸ்தாய நம. இந்த மந்திரத்தை தினமுமே 5 முறை சொல்லணும். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு கேட்டீங்கன்னா 2, 5, 6, 9. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள்னு பார்த்தோம்னா சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி. எப்படி பார்த்தாலும் சரி, குருவுடைய வக்ர நிவர்த்தினால கன்னிராசிகளுக்கு அதிர்ஷ்டம் மழைதாங்க. வாழ்த்துக்கள்.